வணக்கம் அன்பு நண்பர்களே. அமலாக்கத்துறை மேலான நம்பகத்தன்மை நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அதெல்லாம் ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரி ஒருத்தர் மருத்துவர்கிட்ட வழக்கிலிருந்து விடுவிக்கிறதுக்காக லஞ்சம் வாங்கின விவகாரத்துல மதுரையே அல்லோலப்பட்டுச்சு. இந்த நிலையில மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு சேலத்துல. அப்படி என்னதான் நடந்துச்சு, அமலாக்கத்துறை மேல அப்படி என்ன அளவுக்கான ஒரு கரை படிஞ்சிருக்கு, இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழுசா உங்களுக்கு புரிய வரும். மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய துறை அமலாக்கத்துறை. ஆனா அது ஒரு தன்னாட்சியான அமைப்பு. அது மத்திய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அலுவலகம் அப்படின்னா கூட அது வந்து ஆட்டோனமஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அது ஒரு தன்னாட்சியான அமைப்பு, அது ஒரு சுதந்திரமான அமைப்பு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். எப்படி தேர்தல் ஆணையம், எப்படி வருமான வரித்துறை ஆணையம் இதெல்லாம் செயல்படுதோ அதே மாதிரியான ஒரு சுதந்திரமான அமைப்பு தான் அமலாக்கத்துறை. அந்த அமலாக்கத்துறை பாஜகவோட கைப்பாவியா இயங்குது அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. ஒருவேளை இதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சேலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த கரையில இருந்து, அதாவது இந்த குற்றச்சாட்டுல இருந்து அமலாக்கத்துறை எப்படி தன்னை புனிதப்படுத்த போகுது, எப்படி தன்னை நியாயப்படுத்த போகுது அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு தான் அரசியல் வட்டத்துல எழுந்திருக்கு. சிம்பிளா ஒரு வரியில சொன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாய குடும்பம், அண்ணனும் விவசாயி, தம்பியும் விவசாயி, ரெண்டு பேருமே 70 வயசை கடந்தவங்க. ரெண்டு பேர் அக்கௌண்ட்லயுமே 500 ரூபா தான் இருக்கு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செஞ்சதா அமலாக்கத்துறை நேர்ல ஆஜராக சொல்லி நோட்டீஸ் அனுப்பி இருந்துச்சு. நேர்ல ஆஜரானவங்க அந்த ரெண்டு பேருமே விவசாயிங்க, ரெண்டு பேருமே ஏழைப்பாளைங்க. அதுலயும் அவங்களுக்கு அனுப்பின போஸ்ட் லெட்டர்ல அவங்களோட வீட்டு அட்ரஸ போடாம ஜாதியை குறிப்பிட்டு போட்ட அமலாக்கத்துறை கடிதம் தான் பல சர்ச்சைகளுக்கும் தூபம் போட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்தது நம்ம தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டத்துலதான். சேலம் மாவட்டத்துலதான் இருக்கு ராமநாயக்கன் பாளையம். இந்த பகுதியில ரெண்டு விவசாயிகள் இருக்காங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி. ஒருத்தருடைய பெயர் கிருஷ்ணன், இன்னொருத்தருடைய பெயர் கண்ணப்பன். இந்த ரெண்டு பேருமே விவசாயம் செஞ்சு தங்களோட வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வயோதிகர்களும் கூட. இவங்களுக்கு சொந்தமா ஒரு 6.5 ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. இந்த நிலத்தை அபகரிக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தோட சேலம் கிழக்கு பாஜக நிர்வாகியா இருக்கக்கூடிய குணசேகரன் அப்படின்னு சொல்றவரு தொடர்ந்து இவங்களுக்கு தொல்லை கொடுத்ததா ஏற்கனவே பல முறை இவங்க ரெண்டு பேரும் காவல் நிலையத்துல பலகட்ட புகார்களும் கொடுத்திருந்தாங்க. அதே நேரத்துல குணசேகரன் மேலையும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கூட இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்படியான காலகட்டத்துல அவங்க கடந்த 5 ஆண்டுகளா விவசாயம் செய்யறாங்க. அவங்க என்ன விவசாயம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட காலமா விவசாயம் செய்யறாங்க. கடந்த 5 ஆண்டுகளா அவங்க விவசாயத்துல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு சிக்கல் ஏற்படுது. அது என்னன்னா, அவங்க மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்யறாங்க. மரவள்ளி கிழங்குங்கிறது சேலம் பகுதியில அதிகமா பயிர் செய்யக்கூடிய ஒரு சாகுபடி.
சேலத்துக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்துல அதிகமா பயிர் செய்வாங்க. மரவள்ளி கிழங்குல இருந்து ஸ்டார்ச் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் அதுதான். அதனாலதான் சேலத்துல நிறைய ஸ்டார்ச் தயாரிப்பு தொழிற்சாலைகள்லாம் இருக்கு. இவங்க மரவள்ளி கிழங்க நடவு செஞ்சிருப்பாங்க. ஆனா அந்த நடவு செய்த மரவள்ளி கிழங்குக்கு தண்ணீர் அதிகமா கட்டக்கூடாது. தண்ணீர் அதிகமா கட்டுச்சுன்னா கிழங்கு அழுகிரும். அது எந்த வகை கிழங்கா இருந்தாலும் தண்ணீர் கட்டக்கூடாது. ஆனா இவங்க நடவு செஞ்சிருக்க நிலத்தை இவங்க கிட்ட இருந்து அபகரிக்கணுங்கிற நோக்கத்தோட இவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய, நான் இல்ல, இவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய குணசேகரன் அப்படின்னு சொல்றவரு அந்த 6.5 ஏக்கர் நிலத்திலையும் தண்ணீரை வந்து பாய்ச்சிருவாராம். அப்ப அளவுக்கு அதிகமா தண்ணீர் பாய்ச்சி ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய மகசூல் 20,000 ரூபாயே கிடைக்காது அப்படின்னு நேரடியா குணசேகரன் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அந்த ரெண்டு விவசாயிகள். ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. அதுல கிருஷ்ணனும் கண்ணப்பனும் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள், 70 வயசை கடந்தவங்க. ரெண்டு பேருமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ரொம்ப விளிம்பு நிலை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த நிலையில தான் குணசேகரன் இவங்களுக்கு தொடர்ந்து டார்ச்சர் மேல டார்ச்சர் கொடுத்திருக்காரு. பலகட்ட இதுகளை தொந்தரவை செஞ்சிருக்காரு. நிலத்தை எனக்கு கொடுத்துருங்க, நிலத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணது ஒரு பக்கம், உங்க நிலத்தை அபகரிப்பு செஞ்சிருவேன் மிரட்டினது மறுபக்கம்னு இடியாப்ப சிக்கல்ல இந்த ரெண்டு விவசாய சகோதரர்களும் தவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்களுக்கு ஒரு அறிவிப்பாணை, அதாவது ஒரு நோட்டீஸ் வந்து அவங்க வீட்டுல கொடுத்திருக்காங்க. நேரடியா போஸ்ட்ல வந்திருக்கு. அதை அனுப்பியிருக்கிறது யாரு தெரியுமா? வழக்கமா செந்தில் பாலாஜி மாதிரியான பெரிய இடத்துல கை வைக்கக்கூடிய அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மேல கை வச்சிருக்காங்க. திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் வருமானத்துக்கு அதிகமா சொத்து குவித்த வழக்குல எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு மனு போட்ட அமலாக்கத்துறை அக்கௌண்ட்ல 500 ரூபா வச்சிருக்கக்கூடிய ரெண்டு சாதாரண விவசாயிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல அவங்களுடைய பெயர் போட்டு அடுத்ததா கதவு எண் போடுவாங்க வீட்டுக்கு அனுப்பக்கூடிய கடிதத்துல. ஆனா அந்த கடிதத்துல ஜாதி பெயரை சொல்றது பொதுவெளியில சொல்றது சட்டப்படி தப்புன்னு நினைக்கிறேன்னா, அதனால அதை நான் வாயால கூட சொல்லல, இந்த ஸ்கிரீன்ல அந்த லெட்டரும் வந்துட்டு போகும், அதுல நீங்க பாருங்க, அண்டர்லைன் பண்ணி காட்டுறோம். அவங்களுடைய கடிதத்துல ஜாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு ஹிந்துன்னு போட்டு பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய பெயரை போட்டு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்காங்க அமலாக்கத்துறை. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே விஷயமே தெரியாது. இங்கிலீஷ்ல வந்திருக்க அந்த லெட்டரு, அதுல என்ன கொடுக்குறாங்கன்னா, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பா உங்களை என்கொயரி பண்ண வேண்டியிருக்கு வாங்க அப்படின்னு இருக்காங்க. இது குணசேகரனுடைய தூண்டுதல்ல பாஜகவினுடைய கைப்பாவையா அமலாக்கத்துறை இயங்குனதுனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு பொது வெளியில அந்த ரெண்டு சகோதரர்களும் விவசாய சகோதரர்களும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இவங்களுக்காக வழக்கறிஞர் பிரவீனா அப்படிங்கிறவங்க அமலாக்கத்துறைக்கு உங்களை என்கொயரிக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது நியாயமா சார்? அந்த விவசாயிகளுக்கு ஆதார் அட்டை இருக்கு, எல்லாமே இருக்கு, நீங்க சும்மா தட்டி பாருங்க, 500 ரூபா தான் அக்கௌண்ட்ல வச்சிருக்காங்க. சட்டவிரோத பணம் பரிமாற்றம் ஹவாலா பண மோசடி வரைக்கும் கொண்டு போகலாம். ஹவாலானா என்ன? வெளிநாட்டுல இருந்து ஒரு பணம் வருது, இங்க உள்ளூர்ல அதை கணக்கு இல்லாம மாத்துறது. யோ, இப்படிப்பட்ட வழக்குகளை உங்க மேல பாய்ச்சிருக்கீங்களேன்னு வழக்கறிஞர் கூட போறாங்க. இல்ல இல்ல வழக்கறிஞர் வரக்கூடாது, அவங்க ரெண்டு விவசாயிகள் மட்டும்தான் ஆஜராகணும்னு சொல்லி அந்த ரெண்டு விவசாயிகளையும் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அந்த ரெண்டு விவசாயிகளும் அவருடைய வழக்கறிஞர் பிரவீனா மூலமாக சென்னையில நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல பாஜகவினுடைய சேலம் கிழக்கு மாவட்ட நிர்வாகியா இருக்கக்கூடிய, பொறுப்பாளரா இருக்கக்கூடிய குணசேகரன் மேலையும் அமலாக்கத்துறை மேலையும் புகார் கொடுத்திருக்காங்க. அதான் இதுல மிக முக்கியமான விஷயம். அமலாக்கத்துறை விவசாயிகளை ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட அவருடைய நிலத்தை அபகரித்து கொடுக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தோட பாஜகவினுடைய கைப்பாவையா செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க புகார் கொடுத்திருக்காங்க. வழக்கமாக எதிர்க்கட்சிகள் மீது இப்படியான ரெய்டுகள் ஏவப்படுவது என்று சொல்வது அரசியல் களத்துல சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். இந்நிலையில் சாமானிய விவசாயிகள் அக்கௌண்ட்ல 500 ரூபாய் வைத்திருக்கக்கூடிய இரண்டு விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறதாக வர்றதே ஆச்சரியம் அளிக்குது, அதிர்ச்சி அளிக்குது. அதுல பாஜகவுடைய கைப்பாவையா செயல்பட்டாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு இன்னும் பேரதிர்ச்சியை தருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அமலாக்கத்துறை எல்லாம் அப்படிலாம் செய்யுமாங்க? அது எவ்வளவு டீசென்டான அமைப்புங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவங்களுக்கு இதேதான் வழக்கங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு தொழில் கவிதை அப்படின்னு பாரதியார் சொன்ன மாதிரி எமக்கு தொழில் நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்திலே அவர்களிடத்திலே எடுத்து இயம்புதல் மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.